වාහනය හදන්න මෙතන නවත්තන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
சில விடயங்களை பேச வேண்டாம் பேச வேண்டாம் என்று இருந்தால் கூட சில விடயங்களை கட்டாயம் பேச வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படுகின்றது. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் ஒரு சம்பவம் செய்திருக்கின்றார். கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அல்லது அவர்களை சந்திப்பதற்காக சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நோ பார்க்கிங் பகுதியில் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு போராட்டக்காரர்களை சந்தித்துவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது போலீசாருடன் சிறிய பிணக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் அது தொடர்பாக பதிலடி கொடுத்திருக்கின்றார். இந்த பதிலடியிலே அவர் பயன்படுத்திய முறைகேடான வார்த்தைகள் தொடர்பாகவும் என்ன நடந்தது என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன நடந்தது என்பதை பேசுவதற்கு முன்பதாக முதலில் இந்த காணொலியை பாருங்கள். நேற்று என்ன நடந்தது என்பது இந்த காணொலியில் இருக்கிறது.
දැන් මං හිතුවා ලියන එක මීඩියා එක.
වාහනේ හදන්න මෙතන නවත්තන්නද ඔයාගේ ඔළුවේ නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
கொழும்பு புறக்கோட்டை ரயில்வே நிலையத்திற்கு முன்பதாக நேற்றைய தினம் ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த போராட்டக்காரர்களை சந்திப்பதற்காக அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு செல்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய காரை பேருந்து தரிப்பிடம் செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அல்லது ஒரு நோ பார்க்கிங் ஏரியாவில் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு அவர் அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று அவர் திரும்பி வருகின்ற பொழுது அவருடைய காரை போக்குவரத்து போலீசார் சூழ்ந்து நிற்கிறார்கள். அதற்கு முன்பிருந்தே அந்த காரே நிறுத்தப்பட்டிருக்கிறது, யாருடையது என்பது போன்ற பேச்சுவார்த்தைகள் அங்கு இடம்பெற்றிருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே போலீசார் அந்த இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் வருகின்றார். போலீசார் மிக பக்குவமாக சென்று அவர்கள் என்ன நடந்தது, ஏன் இதில் நிப்பாட்டி இருக்கிறீர்கள் என்பது போன்ற கேள்விகளை எழுப்புவதாக இருக்கிறது. அதற்கு இவர் இப்படி பதிலளித்திருக்கின்றார். இந்த இடத்தில் நிப்பாட்டாமல் உன்னுடைய தலையில் நிப்பாட்டுவது என்பது போன்ற கேள்வியையும் கேட்டு மோடர் மாதிரி கதைக்கிறாய் என்று சிங்களத்தில் தன்னுடைய பதிலை வழங்கிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு ஊடகம் பதிவு செய்கிறது. அவர் பேசுகின்ற விவகாரங்கள் எல்லாம் அந்த ஊடக ஒலிவாங்கியிலே தெளிவாக கேட்கின்றது. அந்த ஊடகம் அதனை பப்ளிஷ் செய்கிறது, அதனை பிரசுரிக்கிறது. இந்த காணொலி சமூக வலைதளங்களிலும் ஊடக பரப்புகளிலும் பேசு பொருளாக மாறிய பிறகு வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய பாணியில், அவர் பேசுகின்ற பாணி எப்படி என்று எல்லோருக்கும் தெரியும். அதுவும் தன் மீதான ஒரு குற்றச்சாட்டை மறைப்பதற்கான முயற்சிகளில் எப்படியெல்லாம் ஈடுபடுவார், எப்படியான கதை திரிவுகளை எல்லாம் மேற்கொள்வார் என்பது எல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் அந்த பதில் காணொலி ஒன்றை வழங்குகின்ற பொழுது இந்த காட்சியை பதிவு செய்த ஊடகவியலாளரை முறையற்ற வார்த்தைகளாலும் தகாத சொற்பிரயோகங்களாலும் கடுமையாக பேசியிருக்கின்றார். அந்த ஊடகத்தை பேசியிருக்கிறார், அதனுடைய முதலாளியை பேசியிருக்கின்றார். அவர் எல்லாவற்றையும் தாண்டி இந்த செய்தியை சேகரித்த ஊடகவியலாளர் மீது வன்மத்தை பிரயோகித்திருக்கின்றார். இதற்கு பிச்சை எடுத்து பிழைக்கலாம் போன்ற சொல்லாடல்களும், இவர்கள் இப்படி போன்ற தற்குறி போன்ற சொல்லாடல்களும், ஏன் இப்படியான இதுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது போன்றும், இனிமேல் அவரை எங்கேயாவது சந்தித்தால் நான் இப்படி செய்வேன் என்பது போன்ற சொல்லாடல்களை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ஒரு மேம்பட்ட சிந்தனையிலே போலீசாருடன் அல்லது போக்குவரத்து போலீசாருடன் அல்லது அதிகாரிகளுடன் முரண்படுவது, பிணக்குகளில் ஈடுபடுவது என்பது இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே அவர் இப்பொழுது பேசுகின்ற பொழுது நான் ஹெட்லைட் போட்டதற்கு பாராளுமன்றத்தில் கூட அப்படித்தான் பேசுகிறார். நான் ஹெட்லைட் போட்டுக்கொண்டு வாகனம் ஓடியதற்காக என்னை மறித்தார். அப்படி அல்ல, ஒரு VIP லைட்டை போட்டுக்கொண்டு ஒரு தனிப்பட்ட வாகனம் செல்கின்ற பொழுது ஒரு சிங்கள பகுதியில் வைத்து போலீசாரினால் நள்ளிரவில் மறிக்கப்பட்டு அதில் ஒரு பிணக்கு ஏற்பட்டிருந்தது. அதன் மூலமாக ஒரு போலீஸ் கம்ப்ளைண்டை அவர் சந்தித்திருந்தார், விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இதெல்லாம் ஏற்கனவே நடந்தது. இதுபோலவே அதிகாரிகளோடு பிணக்குகளில் ஈடுபட்டு வருகின்ற வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இப்படிப்பட்ட விவகாரங்கள் செய்தியாக்கப்படக்கூடாது என்பது போன்ற எண்ணத்தில் இருக்கிறார். ஊடகவியலாளர்களினுடைய வேலை அதுவல்ல. ஒரு விவகாரம், ஒரு சம்பவம் நிகழ்கின்ற பொழுது அந்த சம்பவத்தை பதிவு செய்து அதை செய்தியாக்குவது என்பது சாதாரணமாக எல்லா ஊடகவியலாளர்களும் செய்கின்ற ஒன்றுதான். இந்த செய்தியினால் நான் ஒரு ஒரு பொது தளத்தில் போய் நின்று கொண்டு அல்லது ஒரு பொது இடத்தில் போய் நின்று என்னை தரக்குறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நான் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அது செய்தியாக வருகின்ற பொழுது நான் பாதிக்கப்படுவேன். இது மிகச் சாதாரணமான ஒன்று. எனவே எனக்கு அந்த பிரஜை இருக்க வேண்டும். நான் எந்த இடத்தில் இருக்கின்றேன், என்ன விதமான சொல்லாடல்களை பயன்படுத்துகின்றேன், எப்படி நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், நான் ஒரு அமைச்சராக இருக்கின்றேன், நான் ஒரு அதிகாரியாக இருக்கிறேன் என்கின்ற சந்தர்ப்பத்தில் நான் எப்படி இந்த இடத்தில் நடந்து கொள்கிறேன் என்பது தொடர்பாக நான் மீண்டும் மீண்டும் என்னை பரிசீலனைக்கு உட்படுத்திக் கொள்வதன் ஊடாகத்தான் செய்திகளின் வாயிலாகவோ காணொலிகளின் வாயிலாகவோ சமூக வலைத்தளங்களின் வாயிலாகவோ என்னுடைய தரத்தை நான் சுட்டிக்காட்ட முடியும். நான் இப்படிப்பட்ட ஆள்தான் என்பதை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். அது என்னுடைய கடமை. அதற்கு மாறாக நான் இப்படி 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 எல்லாம் செய்துவிட்டு இப்படிப்பட்ட தகாத வார்த்தைகள், ஒரு யூனிஃபார்மில் நிற்கின்ற ஒரு போலீசாரை பார்த்து மோடர்ன் மாதிரி பேசுகிறாய் என்பது போல பேசுவதெல்லாம் உண்மையிலேயே அவர்களுடைய கடமைக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல். அதை எப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்ய முடியும்? எல்லோருடைய கல்வி தரத்தையும் கேள்விக்குட்படுத்தக்கூடிய ஒருவர், நீ படித்திருக்கிறாயா, நீ ஓயல் படித்திருக்கிறாயா என்பது போன்ற இந்த சொல்லாடல்களை எல்லாம் பயன்படுத்தி, கேள்விகளை பயன்படுத்தி அவர்களை தரக்குறைவாக்குவதற்காகவே இப்படிப்பட்ட சொற்களை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை, கேள்விகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நான் படித்திருக்கின்றேன் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கடமையில் இருக்கின்ற போலீசாரை நீ மோடன் மாதிரி கதைக்கிறாய் என்று சொல்லக்கூடாது என்பது கூடவா அவருக்கு தெரியாது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கத்தக்கதாக ஒரு ஊடகவியலாளருடைய, அதுவும் களத்தில் நின்று செய்தி சேகரிக்கின்ற ஒரு ஊடகவியலாளருடைய பொறுப்பு என்பது அந்த இடத்தில் நிகழ்கின்ற சம்பவத்தை பதிவு செய்வதுதான். அதற்கு பிறகு அதை செய்தியாக்குவதுதான் அவர்களுடைய பொறுப்பு. அவர்களுடைய கடமையை இடையூறு செய்வது மாத்திரம் அல்லாமல், அல்லது அவர்களுடைய வேலையை தரக்குறைவாக மதிப்பீடு செய்து அதை தன்னுடைய பொது தளம் ஒன்றின் ஊடாக, ஒரு யூடியூப் தளத்தின் ஊடாக தரக்குறைவாக பேசுவது மாத்திரம் அல்லாமல், சொல்லப்படக்கூடாத முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை விமர்சிக்கக்கூடிய பண்பு எந்த சட்டகத்திற்குள் அதை அடைப்பது என்று இன்னமும் தெரியவில்லை. எனவே இந்த விவகாரம் என்பது முழுக்க முழுக்க என்னுடைய கார் ரிப்பேர் ஆகிவிட்டது என்று சொல்றேன். என்னுடைய கார் ரிப்பேர் ஆகிவிட்டது, நீட் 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 சத்தம் வருகிறது. எனவே நான் அங்கு கார் ரிப்பேர் ஆகினால் மஞ்சள் கோட்டில் நான் வாகனத்தை நிறுத்த முடியுமா? கார் ரிப்பேர் ஆகினால் நோ பார்க்கிங்கில் நான் காரை நிறுத்த முடியும்? என்னுடைய கார் ரிப்பேர் ஆயினால் ஒரு தண்டவாளத்தில் நான் காரை நிறுத்த முடியும்? அடிப்படையான புரிதல் இல்லாமல் என்னுடைய கார் ரிப்பேர் ஆகி விட்டது என்பது ஒரு போலீசாரை பொறுத்தவரையில், போக்குவரத்து போலீசாரை பொறுத்தவரையில் அது என்னுடைய பிரச்சனை, நீ என்னமா செய்து. ஆனால் பொது விதி என்று ஒன்று இருக்கிறது, பொது ஒழுங்கு என்று ஒன்று இருக்கிறது. என்னுடைய கார் ரிப்பேர் ஆகிவிட்டது என்பதற்காக நான் ஒரு பொது ஒழுங்கை குழப்பக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது எந்த காலத்திலும் அனுமதிக்க முடியாது. எனவே இந்த முறைகேடான சம்பவம், இந்த போக்குவரத்து விதிமுறைகளுக்கு முரணான ஒரு சம்பவம் போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது, அல்லது போலீசாரினால் அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த கேள்வி கேட்ட போலீசாரையும் முறையற்ற வார்த்தைகளால் பேசியது மாத்திரமல்லாமல் இந்த சம்பாஷணையை, இந்த நடவடிக்கையை ஒளிப்பதிவு செய்த செய்தியாக்கிய ஊடகவியலாளரையும் தகாத வார்த்தைகளால் பேசி ஒரு காணொலி வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த ஊடகத்தையும் பேசியிருக்கின்றார். இந்த விவகாரம் இன்றைய தினம் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அங்கிருந்து பேசுகின்ற பொழுது, அந்த செய்தி சேகரிப்பில் ஈடுபட்ட ஊடகவியலாளரோடு பேசுகின்ற பொழுது ஏறக்குறைய 40 நிமிடம் அந்த கார் அந்த நோ பார்க்கிங் ஏரியாவில் நின்றதாகவும், அது மட்டுமல்லாமல் அவர் நிறுத்திவிட்டு போகின்ற பொழுதே சிலரால் அறிவுறுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி நிற்கிறது, போலீஸ் வந்தா பிடிப்பான் என்று சொல்வது போல அறிவுறுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் அதை கவனத்தில் எடுக்காமல் பார்த்துக்கலாம் என்பது போன்ற ஒரு தோரணைத்தான் சென்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் பதிவு செய்யப்படாத செவி வழியாக வந்த செய்திகள். எனவே இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan, வணக்கம்.